லஞ்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரைக்கீரை வந்து எடுத்திருக்கேன் பொரியல் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சேப்பங்கிழங்கு இது வந்து வாங்கிட்டு வந்தது. இது வந்து வறுவல் செஞ்சுக்கலாம். இது வந்து முள்ளு கத்திரிக்காய் வந்து வாங்கிட்டு வந்தேன். இந்த மாதிரி கத்திரிக்காய் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும் எண்ணெய்க்காய் கிரேவி போகிறதுக்கு. சரி, இது இப்போ வந்து நம்ம என்னென்ன செய்ய போகிறது பார்க்கலாம் வாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கீரை வந்து வாங்கிட்டு வந்தோம் இல்லையா, அரைக்கீரை வந்துட்டு இது வந்து வாஷ் பண்ணி நான் எடுத்திருக்கேன். 3-4 டைம் வந்து வாஷ் பண்ணிக்கணும். வாஷ் பண்ணிட்டு தண்ணி இந்த மாதிரி வந்து தண்ணி இருக்கக்கூடாது. வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து அதிகமாக வந்து இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே போட்டு ஃபஸ்ட்டு எப்பவுமே வந்து கீரை வேக வைக்கும்போது மூடி போடக்கூடாது. இப்போ வந்து தாளிப்பு ஃபஸ்ட்டு கொடுக்கக்கூடாது. நம்ம வந்து அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். இப்போ கீரை எடுத்து வச்சாச்சு.
அப்படியே தாளிக்கிறதா?
தாளிக்கிறதெல்லாம் இல்லை, இது இப்படியே வந்து வேக வைக்கணும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பிங்க் சால்ட்டு சேர்த்துக்கிறேன், ராக் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். ஏன்னா கல் உப்பு போட்டோம்னா அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து கரையாது. ஒரு அரை ஸ்பூனுக்கு எடுத்துருக்கேன் நான், சரியாக போயிடும். தேங்காய் துருவி போட்டு செய்ய போகிறேன். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து அதிகமாக வந்து ஊற்ற வேண்டாம். ஏன்னா நம்ம வந்து இது ஃபில்டர் பண்ணி தண்ணி கீழே வந்து ஊற்ற வேண்டாம். ஏன்னா நம்மளுக்கு சிம்பிளாக சொல்கிறேன், இதை வந்து நம்ம வெடி கட்டக்கூடாது. நம்ம வந்து இப்படி தான் வேக வைக்கணும். தண்ணி மூடிலாம் போடக்கூடாது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த க்ரீன் எனர்ஜி அப்படியே இருக்கும். இல்லைனா வந்து ஷேடோ கொஞ்சம் மாறிடும் கலர் வந்து பார்த்தீங்கன்னா. அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா நான் எப்போவுமே கீரைலாம் குக் பண்ணும்போது மூடி போட மாட்டேன். அது எங்கள் அம்மாவே அப்படி தான் பண்ணுவாங்க. ஸோ அவங்கள பார்த்து நான் கற்றுக்கிறது வந்து அது. இப்போ இது வந்து நல்லா வந்து வதங்கட்டும். ஃபஸ்ட்டு கீழே இருக்கிற நல்லா வதங்கிச்சுன்னா இது மேலே இருக்கிறது சீக்கிரம் சட்டுன்னு வதங்கிடும். இப்போ வந்து நம்ம இதை மூடி போட வேண்டாம். கீரை வந்து வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ வந்து மிஸ்டர் கோல்டு ஆயில் கொஞ்சமாக ஆயில் வந்து சேர்த்துட்டு, ஏன்னா தாளிப்புக்கு தான் நம்ம கடுகு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சி மிளகாய் வந்து கொஞ்சமாக வந்து வெங்காயம், காஞ்ச மிளகாய், அதுக்கப்புறம் வந்து கடுகு போட்டிருக்கேன். தேங்காய் வந்து இது துருவி வச்சுருக்கேன். இது வந்து எப்பவுமே கீரைக்கு வந்து சேர்க்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா நான் இன்னைக்கு வந்து கீரை பொரியலாக பண்ணிட்டேன்னா அதனால வந்து தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்கிட்டேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வந்து பாருங்கள். அடுப்பு வந்து சிம் பண்ணிட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக இது வந்து ரோஸ்ட் பண்ணிடணும். ஏன்னா அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் அப்படியே ஆட் பண்ணக்கூடாது. லைட்டாக வந்து ரோஸ்ட் பண்ணிட்டு தான் வந்து ஆட் பண்ணணும்.
இது கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கீரை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து நான் பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து பெப்பர் வந்து சேர்த்துக்குவேன். கீரையில் வந்து பார்த்தீங்கன்னா பொரியல் செய்யும்போது லைட்டாக வந்து மிளகுத்தூள் சேர்த்து பாருங்கள், அவ்வளோ வந்து சூப்பராக வந்துருக்கும். மிளகுத்தூள் வந்து சேர்த்துட்டு இப்போ நம்ம நல்லா அதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட பூண்டு வந்து தட்டி போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா பூண்டு வந்து சின்னதாக சாப்பாக கட் பண்ணி வந்து அது வந்து ரோஸ்டர்ல வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து பூண்டு சேர்க்கலை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த லைட்டாக வந்து ஈரத்தன்மை இருக்கணும். இந்த கோகனட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈரத்தன்மை இருக்கும். ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து இருக்கக்கூடாது. பாதி ரோஸ்ட் ஆகிடுச்சு, 15% ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம கீரையை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கீரை பொரியல் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதுதான் இருக்கும் கீரை பொரியல். ஏன்னா லைட்டு கரண்ட் வர ஆஃப் பண்ணிட்டாங்க. இவ்வளோ நேரம் கரண்ட் இருந்துச்சு, மழை நல்லா பெய்யும்போது. இப்போ மழை விட்டு இருக்குது, கரண்ட் ஆஃப் பண்ணிட்டாங்க. கேமரா லைட் ஆன் பண்ணி பார்ப்போம் எப்படி வருது சொல்லிட்டு. வீடியோவில் பார்த்தீங்கன்னா பொரியல் வந்து இப்படி தான். ஸோ ரெடி ஆகிடுச்சு. இது அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு.